செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று நடக்கவிருக்கும் சந்திர கிரகணம் ஒரு முக்கியமான ஆன்மீக நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் மந்திர ஜபம், தியானம் மற்றும் தானம் செய்வது பல மடங்கு புண்ணியத்தை தரும் என்றும், இந்த கிரகணம் முடிந்த பின் குளித்து இறைவனை வழிபட்டால் பாவம் நீங்கி புண்ணியம் சேரும் எனவும் கருதப்படுகிறது. ஏழாம் தேதி அன்று நிகழவுள்ள சந்திர கிரகணம் எப்போது தொடங்கும், எப்போது முடிவடையும், இந்த அனைத்து தகவல்களையும் இப்பொழுது பார்க்கலாம். குறிப்பிட்டிருக்கும் இந்த கிரகண காலத்தில் உணவு சமைக்கவோ உட்கொள்ளவோ கூடாது. இந்த நேரத்தில் நாம் முழுமையாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் அது நமக்கு பல கோடி நன்மையை சேர்க்கும். இந்த நேரத்தில் நான் இப்பொழுது கூறப்போகும் மந்திரத்தை இடைவிடாமல் ஜபித்தால் அது நமக்கு பல கோடி நன்மையை சேர்க்கும். இந்த மந்திரத்தை பார்க்கலாம். ததி சங்க துஷாராபம் க்ஷீரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம். ததி சங்க துஷாராபம் க்ஷீரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம்.